ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த வெள்ளிக்கிழமை காலையில் நீங்கள் சுகமாக இருப்பீர்களாக. கடந்த 4 நாட்களாக மழை பயங்கரமாக இருந்தது. வெளியில் இறங்க முடியாத சூழ்நிலை. ஆகிலும் நீங்கள் பாதுகாப்பாக இருந்தீர்கள், பத்திரமாக இருந்தீர்கள் என்று நான் நம்புகிறேன். உங்கள் ஒவ்வொருவரையும் நான் மனதில் நினைத்து அதிகமாய் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினேன். தேவனாய கர்த்தர் உங்களுக்கு நல்லவராக இருந்தார் என்று நம்புகிறேன். இந்த நாளிலும் காலை 10 மணிக்கு சபையில உபவாச ஜெபம் உண்டு. கடந்து வரும்படியாய் உங்களை அன்போடு கேட்கிறேன். மழைதான் ஆகிலும் தேவ சன்னிதானத்தில் வருகிறதற்கு மழை ஒரு தடையாயிராமல் கர்த்தர் நம்மை காத்துக்கொள்வாராக. வேத புஸ்தகத்தில் ரோமருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரத்தில் வாசிப்பீர்களானால் ஆபிரகாமின் விசுவாசத்தை குறித்து அங்கே சொல்லியிருக்கிறது. ஆபிரகாம் தேவனால் அழைக்கப்பட்ட பொழுது சொந்த ஜாதியை விட்டு, உன் சொந்த தேசத்தை விட்டு, உனது இனத்தை விட்டு நான் காண்பிக்கும் தேசத்துக்கு வா என்று சொல்லி கர்த்தர் அழைத்தார். அவன் எதையும் குறித்து யோசிக்காமல் கர்த்தர் அழைத்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு வந்தான். வரும்பொழுது அவனுக்கு கர்த்தர் ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்தார். நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய், நீ அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாயிருப்பாய். பல விதங்களில் அவனுக்கு நம்முடைய வாக்குத்தத்தங்களை உறுதிப்படுத்தினார். ஆனால் அந்த வாக்குத்தத்தங்களை பெற்றும் கூட 25 வருஷம் அந்த வாக்குத்தத்தம் அவனில் நிறைவேறவில்லை. ஆனால் அவன் அதை கண்டு சலித்து போகவில்லை. 4ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கும் போது அவன் விசுவாசத்திலே பலவீனமாயிருக்கவில்லை. 18ஆம் வசனம் சொன்னா, உன் சந்ததி இவ்வளவாயிருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புகிறதற்கு ஏதுவே இல்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோட விசுவாசித்தான். அவன் விசுவாசத்தில் பலவீனமாயிருக்கவில்லை. அவன் ஏறக்குறைய 100 வயது உள்ளவனாக இருக்கும்போது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான். தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். சரி, அவன் அவ்வளவு தூரம் விசுவாசித்து விசுவாசத்தில் வல்லவனானானே, அப்படியானால் அவன் விசுவாசித்த காரியம் ஏற்பட்டதா, உடனே சம்பவித்ததா என்று சொன்னால் அதற்காக அவன் 25 வருஷங்கள் காத்திருந்தான். 25 years, 25 years is long time. ஆனால் ஆபிரகாம் விசுவாசத்திலே வல்லவனானான். அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற வல்லவர் என்று நம்பினான், முழு நிச்சயமாய் நம்பினான். தேவனை மகிமைப்படுத்தி கொண்டே இருந்தான். Nothing has happened so far. சாராளுடைய கர்ப்பம் செத்து போயிற்று.
அவன் முதிர் வயதானான். There is no chance of a child in the home. ஆனால் கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுத்துட்டாரே, வாக்குத்தத்தம் பண்ணின ஒரு உண்மை உள்ளவராக இருக்கிறாரே, அதை அவன் முழு நிச்சயமாய் நம்பினான். அந்த நம்பிக்கை அவனுக்கு வீண் போகவில்லை. கர்த்தருடைய வசனம் சொல்லியிருக்கிறது, நிச்சயமாகவே முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன காரியங்களை நீங்கள் நம்பி எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறீர்களோ, ஒருவேளை காலங்கள் தாமதமாக இருக்கலாம், ஆனால் கர்த்தர் வாக்கு பண்ணினவர் மாறாதவர். ஒரு காரியத்தை செய்யுங்கள். தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறான் என்று முதல்ல வல்லவராயிருக்கிறார். அதை நிச்சயமாய் நம்பினான், தேவனை மகிமைப்படுத்தினான், விசுவாசத்திலே வல்லவனானான். இதை இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையில் எந்த சூழ்நிலைக்கும் தேவனாய கர்த்தர் வல்லமை உள்ளவர் என்று நம்பி விசுவாசத்திலே வல்லவராவோம். கர்த்தர் தம்முடைய வாக்குத்தத்தை அப்படியே நமக்கு நிறைவேற்றுவார். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த வெள்ளிக்கிழமை காலையிலே நாங்கள் உமக்கு நன்றி சொல்கிறோம். தந்த இந்த வசனங்களுக்காய் ஸ்தோத்திரம். எங்களுக்கு முன்னால் உள்ளவர்கள் எல்லாம் எங்களுக்கு திருஷ்டாந்தங்களாக வைத்திருக்கிறீர். அவர்களை நம்பி அவர்களுக்கு பின்னாலே நாங்கள் செல்லும் போது அவர்கள் அடைந்த ஆசீர்வாதத்தை நாங்கள் அடைவோம் என்று நிச்சயமாய் நம்புகிறோம். இந்த நாளிலும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கர்த்தாவே, அவர்கள் எந்த காரியத்தை குறித்து காத்து காத்து காத்திருக்கிறார்களோ அவைகள் எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவை, நன்மையான முடிவை கர்த்தர் தந்தவர்களை ஆசீர்வதிப்பீராக. நீர் அதை செய்தீர் நம்பி உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். தேவனுடைய வாக்குத்தத்தை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பினான், தேவனை மகிமைப்படுத்தினான், விசுவாசத்திலே வல்லமையுள்ளவனானான். God bless you abundantly again and again and again and again. Amen.